வணக்கம் நண்பர்களே. ஐந்தாண்டுகள் கட்டினா வாழ்நாள் முழுவதும் நாம உட்கார்ந்து சாப்பிட்றதுக்காக பென்ஷன் கொடுக்குறாங்களா? என்ன ஆச்சரியம்! தயவு செய்து ஒவ்வொருவரும் இந்த ஐந்து ஆண்டுகள் திட்டத்துல சேர்ந்து வாழ்நாள் முழுக்க நீங்க பென்ஷன் வாங்கிக்கிட்டே இருக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பணம் ஒவ்வொரு நொடியிலும் ஒவ்வொரு நிமிடத்திலும் தேவைப்படுகிறது. தயவு செய்து உணர்ந்து பாருங்க. இதை சேர்த்து வச்சிட்டீங்கன்னா உங்க வாழ்நாள் முழுவதும் நீங்க நிம்மதியோட இருக்கலாம். பசங்க பிள்ளைகளுடைய படிப்பா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், நம்மளுடைய வயதான காலத்துல ஓய்வு எடுக்கிறதா இருக்கட்டும், அனைத்து நேரங்களிலும் பணம் முக்கியமான பங்கு வகிக்கிறது. ஸோ தயவு செய்து ஒவ்வொருவரும் அந்த பணத்தை சேமிக்கிறதுக்கு இந்த ஐந்தாண்டு திட்டங்களில் சேர்ந்து வாழ்நாள் முழுவதும் நீங்கள் பென்ஷன் வாங்குறதுக்கு தயவு செய்து முயற்சி எடுங்க. குறைந்த தொகையில அதிகப்படியான வருவாய் கிடைக்கக்கூடிய இந்த திட்டம் சீக்கிரம் முடிவடைய போகுது. சேர்ந்து பயன்பெறுங்க. நன்றி நண்பர்களே.